மற்றும் ஒரு அண்மை செய்தி. தூத்துக்குடி மாவட்டம் புன்னகாயல் கிராமத்தில் 2வது நாளாக வீடுகளை சூழ்ந்து தேங்கி நிற்கிறது மழைநீர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் புன்னகாயல் கிராமத்தில் 2வது நாளாக வீடுகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். 2வது நாளாக வீடுகளை சூழ்ந்துள்ளது மழைநீர். இதனால் அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியாத நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். 500க்கும் மேற்பட்ட வீடுகளை சூழ்ந்து மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்கள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். இந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். 500க்கும் மேற்பட்ட வீடுகளை மழை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வீடுகளில் தங்க முடியாமல் உடைமைகளுடன் வெளியேறி வரும் பொதுமக்கள் முகாம்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை தருவதற்காக தூத்துக்குடியிலிருந்து செய்தியாளர் ஆனந்த் இணைகிறார். ஆனந்த், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் உள்பட தென் மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அணைகளில் இருந்தும் தண்ணீர் வெளியேற்றப்பட்டுள்ள நிலையில் மழைநீரின் அளவு அதிக அளவு தாமிரபரணி ஆற்றில் கலந்து வருகிறது. இன்றைய நிலவரப்படி தாமிரபரணி ஆற்றில் சுமார் 30,000 கனஅடி நீர் வரை வெளியேற்றப்பட்டு வருகிறது. தாமிரபரணி ஆற்றின் தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல் தடுப்பணையாக விளங்கும் மருதூர் அணைக்கட்டில் இருந்து மட்டும் சுமார் 25,000 கன அடி நீர் தற்போது வரை வந்து கொண்டிருக்கிறது. இந்த தாமிரபரணி ஆற்றில் வரும் தண்ணீர் அனைத்து வங்கக்கடலில் கடைசியாக கலக்கும் இடம்தான் திருச்செந்தூர் அருகில் உள்ள புன்னக்காயல். இந்த புன்னக்காயல் பகுதியில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. தாமிரபரணி ஆற்றில் வரும் தண்ணீர் முழுவதும் இந்த புன்னக்காயல் வழியாக கடலில் கலந்து வருகிறது. தாமிரபரணி தண்ணீர் அதிகமாக வந்ததால் புன்னக்காயல் ஊருக்குள் நேற்றைய தினம் மழை வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனால் வீடுகளுக்குள் இருந்த பொதுமக்கள் தங்களது உடைமைகளையும் பாத்திரங்களையும் எடுத்துக்கொண்டு குழந்தைகளுடன் வீட்டை விட்டு வெளியேறி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்துள்ளனர்.
ஆனந்த், தகவல்களுக்கு நன்றி.